வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மரக்கன்றுகள் உடனே நமக்கு பலனடையக்கூடிய மரக்கன்றுகள். அது வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார், நம்ம கார்டனில் வந்து இந்த மாதிரி இருக்குது, வந்து வீடியோ எடுத்து போடுங்கன்னு. அதோட வந்திருக்கோம் இன்றைக்கி. இந்த மரத்தை பார்த்திங்கன்னா பலா மரம், அந்த சின்ன மரமாக தான் இருக்குது. நம்ம வீட்டில் கொண்டு போய் வச்சா உடனே பலன் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதா. அதிலே காய் வச்சுருக்காருங்க சிறுசாக. இந்த மாதிரியான கன்றுகள் இங்கே நிறைய இருக்குது. மாமரம், சப்போட்டா மரம், கொய்யா மரம், எல்லா மரமுமே இங்கே இருக்குது. வரிசையாக வீடியோக்குள்ளே போகலாம், வாங்க பார்ப்போம். இந்த மரமெல்லாம் வாங்கி வச்சா ஒரே வருஷத்தில் காய் கண்டிப்பாக காய்ச்சிரும். இப்போயே காய்க்கிறத பார்த்துட்டு நம்ம இனி வந்து அடுத்து வந்து மாமரத்தை போய் பார்ப்போம். இதை பார்த்தாச்சு, அடுத்து மாமரத்தை பார்ப்போம். இதெல்லாம் வாங்கி உடனே வச்சா காய் வந்துடும். அந்த மாதிரியான மரம் தான் இது ஃபுல்லாக பலா மரக்கன்றுகள்.
மாலை பூத்து எல்லாம் இருக்குது.
ம் ம் இறங்கி போகலாமா?
போல இறங்கி ஒன்றும் இல்லை.
இந்த மரம் ஒன்றும் ஆகாதானே தண்ணிக்குள்ளா?
அது ஒன்றும் ஆகாது.
ம்.
அதாவது நாளை வத்திரும்.
ஓ அப்படியா? அப்படின்னா சரி. இது இப்போ மழை பெஞ்ச தண்ணியா எப்படி?
மழை பெஞ்சதெல்லாம் வெளியாயிரும்.
ஆ ஆ. உடனே தோப்பாக்கிடலாம், மாந்தோப்பாக்கிடலாம்.
இது வந்து 2500.
இந்த மாமரம்லாம் உங்கள்கிட்ட 2 வருஷமாக இருக்கான். 2 வருஷம் சீசனுக்கும் காய்க்கத்தான் செஞ்சுச்சான். நமக்கு உடனே காய் காய்க்கக்கூடிய மாதிரி ஒரு மரம் வாங்கி வைக்கிறோன்னா அதுக்கு இது செட் ஆகும். பாக்கெட்லேயே தான் இருக்குது, நம்ம வண்டியில் ஏற்றிட்டு போய் வச்சுக்கிறலாம். இந்த தண்ணியுமே ஒரே நாளில் வத்திருமா. தண்ணி பிடிச்சி போட்டிருக்காங்களாம். இது வத்தக்கூடிய இடம் தானே, அதனால் வத்திருமா. நீங்கள் வந்து உங்களுக்கு உடனே காய்க்கிற மாதிரி மரம் வேணும்னா இங்கே எல்லா மரமும் இருக்குது. பலா மரம், மாமரம், சப்போட்டா மரம், இந்த மாதிரியான எல்லா மரமுமே இருக்குது. இதோட சின்ன கன்றுகளும் இங்கே இருக்கத்தான் செய்யுது. அதையும் நம்ம வீடியோவில் காட்டுறேன். கண்டிப்பாக வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வேற என்ன பெரிய மரம் இருக்குண்ணே? இது இந்த சப்போட்டா மரம். இதுவும் நல்ல பெரிய மரமாக தான் இருக்குது. இது நம்ம வாங்கி வச்ச உடனே காய்க்க ஆரம்பிச்சிருந்தது பாருங்க. நல்ல பெரிய மரம் தான். இதுவும் இங்கே இருக்குது. ஏன் அந்த செடிக்கு என்னண்ணே?
இது நல்லா இருக்கும்.
ஆ
வாங்கி தான் அன்னைக்கு திருச்சிக்கு 4 கன்று கொண்டு போனேன்.
ஆ.
எல்லாமே உடனே மரம்.
உடனே மரம் தான். ஒரு பிளாட்டை வாங்கி வச்சோம்னா எப்போ ஒரு வருஷம் ஆகும், 2 வருஷம் ஆகும்.
ம். ஆமாம், இந்த அளவுக்கு வர்றதுக்கு வளர்றதுக்கு அவ்வளோ. நம்ம பார்த்த கண்டுலேயே சின்ன கண்டு இருக்குது, முந்திரியும் இருக்குது, மாமரமும் இருக்குது, கொய்யா மரமும் இருக்குது, அந்த சின்னதாக உள்ள கண்டுகளும் இருக்குது, அந்த மீடியமாக உள்ள சைஸும் இருக்குது. பார்த்துக்குங்க, இந்த மாதிரியும் இருக்குது. இதை விருப்பப்பட்டோம் இதையும் வாங்கிக்கிறலாம். இந்த மாதிரி கண்டு ஆ எதுண்ணே இந்த வாரம்.
இப்போ கிராம்பு சும்மா இலை வச்சு பாருங்க.
ஆமாண்ணே, கிராம்போடு அடிக்குதுண்ணே.
பார்த்துக்கோங்க.
நம்ம ஊருக்கு வருமாண்ணே இது? எங்கள் ஊருக்குலாம் வருமா?
எல்லாம் வச்சு பாருங்க, தொட்டில வச்சு வளர்த்த வேண்டியது வேண்டாம். இந்த ஏரியாவில் வேண்டாம்.
ஆ ஆ. இது நாட்டு எலுமிச்சையா? பேர் வாட்டர் ஆப்பிளாம் இந்த செடிக்கு பேர். அறநெல்லி. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பழத்தோட்டம் எது, பழத்தில் எது, மரத்தில் எதுவும் வேணும்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் தரேன், நீங்களே நேரடியாக வாங்கிக்கிறலாம். Okay, bye, thank you.